முன்னே விருந்திருக்கு எனக்கு முன்னே விரிச்சு விடு இளையக்கனே, இது போதுமா வேணுமா? ஆனா ஆனா ஆங்கா. வாங்க வாங்க வாங்க. Hi hi hi. Siva GYM Siva life. வாங்க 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 வாங்க. ஹிந்தி பிரதர் வாங்க. உங்கள்கிட்ட எப்படி பேசுன்னு தெரியலையே. வாங்க வாங்க. Super video, super super super. வாங்க brother, brother, I love you, I love you. வாங்க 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 பிரதர், வாங்க பிரதர். அஜிதா தங்கை ஹாய். வாங்க வாங்க. நல்லா இருக்கு. How are you? Hi, how are you brother? Love. Water service வா, சாப்பிடலாம், வந்து பார்த்து விட்டு போ. டவர் கிடைக்கல. ஐயோ, நான் டவர் கிடைக்கல. ஐயோ, நான் லைவ் போட ரோடு ரோடா திரியிறேனே, ரோடு ரோடா திரியிறேனே. வாங்க வாங்க. யாரு என்னத்தையும் அடிச்சிட்டாங்க, என்னமோ முறைக்கிறாங்க. வாங்க வாங்க. வாட்டர் சர்வீஸ் தேனியில் வச்சுருக்கீங்களா? யார் சாமி நீங்கள்? என் தங்கமே, என் அழகியே, I love you பட்டு செல்லக்குட்டி. நல்லா இருக்கீங்களா செல்லக்குட்டி? வாங்க வாங்க. அஜிதா தங்கை, இனிமே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னை அப்பா தெரிஞ்சா திட்டுவான். ஹிந்தி ஏய், ஹிந்திக்காரர் எனக்கு எவ்வளோ லைக் கமெண்ட் போடுவார் தெரியுமா? அவர் வந்து எக்ஸசைஸ் இவர், அது புருசிலி அவர். ஐயோ கடவுளே. தேனியில் வாட்டர் சர்வீஸில் வேலை பார்க்குறேன், வாங்க வீட்டுக்கு. சரிங்க சாமி, சரிங்க சாமி. நீங்கள் எனக்கு கமாண்ட் போடுப்பா. உங்களை யாருன்னு தெரியாது சாமி. நீங்கள் ஆனால் உங்கள் டிபியில் சூப்பராக இருக்கீங்க. நான் மயங்கிட்டேன் உங்களை பார்த்து, உங்களை பார்த்து மயங்கிட்டேன். சரி சரி. ஹாய் ஆயா, எங்கே இருக்கீங்க? எப்போ தான் நம்ம டெய்லர் கடையில் ரோட்டில் உட்காந்துருக்கேன். பாட்டி கீர்த்தனா, வாங்க வாங்க. ஹாய் ஆயா, எங்கே இருக்கீங்க? சோனியா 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 சொக்க வைக்கும் சோனி காதலில். சுண்ணா பண்ணா வாங்க. நான் பெத்த மகனே, வா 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 வா. கையை தூக்கிக்கிட்டு வரேன், கையை தூக்கிக்கிட்டு வரேன். இப்போ வந்து இதில் சார்ஜ் தீர்ந்ததுக்கு இருக்கேன். அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டில் போயிட்டு நான் அடிச்சாம அங்கே வீட்டில் இவர் இருக்கார், தலைவர். என்ன அவங்க சேலை கட்டாம வெளியே டைட்டியா போட்டுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ கடவுளே. நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்கேன் சோனியா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா பாட்டி? நான் சாப்பிட்டேன். ஆட்டுக்கால் மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆட்டுக்கால் குழம்பு வச்சு சோறு வச்சு கொஞ்சம் கூழ் வேற குடித்தேன். அத்தை மயங்கிட்ட. அப்போ இரு, அப்போ என் மாமனார் ஸ்டீபன் என்ன இரு, அது ஒரு பஞ்சாயத்து இரு, அப்புறம் நல்லா பையா பேசுவோம். சொப்பனா, நான் உங்கள் லிங்க் அனுப்பிச்சு விடுங்க, உங்கள் வீடியோ பார்க்கலாம். வணக்கம்டா மாப்பிள்ளை, ஊர் அறிந்த நான் உங்களுக்கு தெரியலையா? ஆமாம், வணக்கம்டா மாப்பிள்ளை, வணக்கம்டா மாப்பிள்ளை. ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியுமுங்க, உங்களை தெரியும். நான் பெத்த மகனே, உங்களை தெரியும், உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? சூப்பர் சூப்பர் சூப்பர், வந்துட்டீங்களே, thank you செல்லக்குட்டி. வாங்க வாங்க வாங்க, நானும் உங்களை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு உங்களுக்கு வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு போடவா? இதை போடுறேன், வர மாட்டுது. போதுமா தீருமா, போதும் போதும் வேணாம் அம்மா, தொட்டு பாரு குத்தம் ஜாதி முள்ள. இருங்க, துக்கள் எடுக்குது எனக்கு. சொக்குதே சொக்குதே பூமி, போதுமாடா போதுமாடா சாமி. என்ன?